ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பயனுள்ள தகவலை தாங்க கொண்டு வந்திருக்கேன். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க வீடியோவில் போய் என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் புளிச்சு போன மாவு இருக்கும். அந்த மாவை நம்ம வேஸ்ட் பண்ணி கீழே போட்டுருவோம். அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் எவ்வளோ ஒரு அழுக்கான டப்பா எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஜக்கு, அந்த ஜக்கு வந்து தோட்டத்தில் தண்ணி ஊற்றுற ஜக்கு. அதில் உப்பு கரை படிஞ்சு பாசி படிஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மேலே இந்த புளிச்ச மாவை நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஒரு 2-3 நாள் நம்ம வச்சுருந்த மாவு புளிச்சிருந்தா தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாத இது மாதிரி அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது ஃபுல்லுமே நான் எல்லாமே தேய்ச்சி விட்டுறேன், ஒரு இடம் கூட பாக்கி இல்லாமல். இந்த மாதிரி தேய்க்க உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அது ஃபுல்லும் மாவு ஊற்றி கலக்கிட்டு இதை போட்டு வச்சுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து எடுத்து திருப்பி நீங்கள் விளக்கி பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு ஆகிடும். அது ஃபுல்லுமே நான் தேய்ச்சி விட்டுட்டேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தோசைக்கல். தோசைக்கல் நம்ம வந்து கத்தி வச்சு சூடு பண்ணி இப்படியெல்லாம் சுரண்டுவோம். அந்த மாதிரி சுரண்டாமல் மாவை மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. இதில் வேறு எந்த பொருளும் சேர்க்கலை, எந்த கெமிக்கலும் இதில் கிடையாதுங்க. நான் உங்களுக்கு நேராக தான் செஞ்சு காமிக்கிறேன். வேறு எந்த பொருளும் சேர்க்கலை. கைக்கு எந்த சேதாரமும் ஆகாது. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் நல்லா நம்ம பாத்திரம் விளக்குற ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். ஆனால் தேய்க்கும் போது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தாங்க தேய்க்கணும். ஏன்னா எண்ணெய் பிசுக்கு நிறையா இருக்கும் இல்லையா, அதனால தான் நம்ம சப்பாத்தி சொல்கிறோம், தோசை சொல்கிறோம், அதில் உள்ள அழுக்கு எண்ணெயெல்லாம் இதில் படிஞ்சு நல்லா கனமாக இருக்கும். நம்ம அந்த அழுக்கை ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. தேய்ச்சி முடிச்சுட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கரண்டி இல்லை கூர்மையான கத்தி, அந்த மாதிரி ஏதாவது வச்சு இந்த முகனைகளை சுரண்டி விட்டால் அந்த முகனையில் பிடிச்சிருக்கிற அழுக்கு எல்லாமே நமக்கு சுத்தமாக பேந்து வந்துடும். உங்களுக்கு தேய்க்கும் போதே தெரியும் அழுக்கெல்லாம் எப்படி வருது பாருங்கள். எண்ணெய் பிசுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் தேய்க்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் எளிதாக வேணும்னாக்கா கொஞ்சம் போல் எலுமிச்சம்பழம் கூட சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். சீக்கிரம் அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நான் தேய்ச்சி விட்டுட்டேன். நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஸ்பூன் எடுத்து நம்ம நாலா பக்கமும் சுரண்டி எடுத்துக்கலாம். நான் இப்போ சுரண்டி காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு ஸ்பூனை வச்சு சுரண்டினாலே பாருங்கள், அதில் உள்ள அழுக்கெல்லாம் நம்ம பேத்து எடுத்துக்கிட்டு வரும். பாருங்கள், உங்களுக்கு கிட்ட வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி நாலு பக்கம் இருக்கிற அழுக்கையும் நம்ம நல்லா சுரண்டி எடுத்துக்கலாம். அப்புறம் பாத்திரம் விளக்குற கம்பி நார் வச்சு நம்ம நல்லா தேய்ச்சி விட்டு கழுவி எடுத்துக்க வேண்டியதாங்க. தோசை ஊற்றும் போது வெங்காயம் தடவிட்டு முட்டை போத்தி ஊற்றி நம்ம ஊற்றினோம்னாக்கா சூப்பராக தோசையே வந்துடும். நமக்கு அடியெல்லாம் பிடிக்காது. அவ்வளோதான், சுத்தமாக தேய்ச்சிட்டேன். இன்னும் தேய்க்கணுன்னா கூட இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் மாவு எக்ஸ்ட்ரா ஊற்றி அதை நீங்கள் ஊற வச்சு தேய்ச்சிங்கன்னா மீதம் இருக்க அழுக்கு எல்லாமே நமக்கு எடுத்துக்கிட்டு வந்துடும். நான் சுத்தமாக தேய்ச்சிட்டேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. இதுக்கு மேலே வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கடினமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரொம்ப கழுவி பார்க்கலாம்.
பாருங்கள், தண்ணி ஊற்றி கழுவுறேன். எவ்வளோ அழுக்கு வந்துருச்சு பாருங்கள். எந்த ஒரு லிக்யூடும் இல்லாமல், கெமிக்கல் பொருளும் சேர்க்காம கீழே தூக்கி ஊற்றுற மாவில் வச்சே நம்ம ஈஸியாக சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம். கண்டிப்பாக பயனுள்ள பதிவாக இருக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தோசைக்கல்லை க்ளீன் பண்ணிட்டோம். ரெண்டாவது வந்து நம்ம ஜக்கில் மாவு தடவி வச்சோம் இல்லையா, அது எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஜக்கில் மாவு தடவி வச்சும் அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதில் நான் வந்து கையால் தான் தேய்ச்சி எடுக்கிறேன். நான் பஞ்சு கூட வச்சு தேய்க்கலைங்க. சாதாரணமாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சாலே போதும், சூப்பராக அதில் உள்ள அழுக்கு எல்லாமே நமக்கு விட்டு வந்துடும். இந்த மாதிரி தேய்ச்சி கழுவ கஷ்டமாக இருந்ததுன்னா தண்ணிக்குள்ளே மாவு ஊற்றி அதில் கூட நீங்கள் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துடுங்க. சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகி வந்துடும். இப்போ நான் கழுவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உள்ளே தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழுக்கு வருதுன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க, நான் தேய்ச்சிட்டேன். நான் கழுவி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு மேலே உங்களுக்கு அழுக்கு இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து பஞ்சு வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்து கழுவி எடுத்துருங்க, க்ளீன் ஆகிடும். இது வந்து ஜக்குக்கு தோசைக்கல்லுக்கு மட்டும் இல்லைங்க, சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரம், உப்பு படிஞ்ச பாத்திரம், இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் தேய்க்க தேவை கிடையாது. மாவு மட்டும் தேய்ச்சி விட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து நம்ம சாதாரணமாக பஞ்சு வச்சு தேய்ச்சாலே போதும், நமக்கு சூப்பராக க்ளீனாகி வந்துடும். அதுக்கப்புறம் சிங்குக்கு பக்கத்தை படிஞ்சிருக்கு இல்லையா உப்பு கரை, அது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருந்தாலும் பரவாயில்ல, சிங்கு வச்சுருப்போம் இல்லையா கடப்பை கல்லில், அந்த மாதிரி கல்லில் படிஞ்சிருக்க உப்பு கரையாக இருந்தால் கூட மாவை தீத்தி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் தேய்ச்சி எடுச்சிங்கன்னா கண்டிப்பாக பளிர்னு வந்துடும். கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு புதிய பதிவில் சந்திப்போம். Thank you.